அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இடைப்பருவத் தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக முதல்ல இதற்கான பாடத்திட்டம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதல் இடைப்பருவத் தேர்வுக்கு முதல் இரண்டு இயல்கள் நமக்கு பாடத்திட்டமாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்றாவது இயலில் இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? இனம் மொழி குறித்து ரசூல் கம்சதோ பார்வையை குறிப்பிடுக. அடுத்து இரண்டு கேள்விகள். முக்கியமான கேள்வின்னு சொல்கிறத விடவும் ரொம்ப எளிமையான கேள்வி. ஒருவேளை தேர்வில் கேட்கப்பட்டா எப்படி எழுதுவது என்பதை பார்க்கலாம். அதற்கான விடையும் சொல்லிடுறேன். என்னம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே. இப்பாடலடியில் அமைந்துள்ள வினையாளனையும் பெயர்களை சுட்டுக. அதாவது வினையாளனையும் பெயர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அவன், அவள், அவர் இந்த மாதிரி முடியக்கூடிய சொற்கள் எல்லாம் வினையாளனையும் பெயர்கள். அப்படி என்றால் நாம் இந்த பாடலடியை எழுதி கொண்டு இதில் அமைந்துள்ள வினையாளனின் பெயர்கள் என்று எழுதி தொழுதவர், உழுதவர், விதைத்தவர், வியர்த்தவர், தந்தவள் என எழுத வேண்டும். பெரும்பாலான உரைகளில் தந்தவள் என்பது இருக்காது, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து இன்னொரு கேள்வி, பெரும்பாலான உரைகளில் தவறாக இருக்குது. ஒரே ஒரு உரையில் மட்டும், அதாவது பாரதியில் மட்டும் மிகச் சரியாக கொடுத்துருக்குறாங்க. மற்ற உரைகளில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு சில உரைகளில் தவறாக இருக்குது. அதாவது உயிரெழுத்து பன்னிரெண்டு, திருக்குறள் நாலடியார், இதில் எவ்வகை ஈறு அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஈறு அப்படின்னா கடைசி எழுத்து. நாம் அதாவது நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தை தான் பார்க்கணும். நம்ம இந்த ஒரு முழு சொல்லினுடைய கடைசி எழுத்தை பார்க்கக்கூடாது. அதை வச்சு தான் பெரும்பாலான உரைகளில் கொடுத்துருக்குறாங்க. சரி, அதாவது பாரதி உரையில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், உயிரெழுத்து உயிர் கூட்டல் எழுத்து, நிலைமொழியினுடைய கடைசி எழுத்து ஈர், அதாவது மெய்யெழுத்து. அப்படி என்றால் மெய்யீறு. பன்னிரெண்டு பத்து கூட்டல் இரண்டு, இது உயிரீறு, அதாவது பத்து உ உயிரீறு. திருக்குறள், திருக்குட்டல் குறள், திரு கடைசி எழுத்து உ உயிரீறு. நாலடியார், நான்கு கூட்டல் அடியார், நான்கு நிலைமொழின்ற கடைசி எழுத்து உ, அதாவது உயிரீறு. இப்படி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் மிகச்சரி. அடுத்து ஒரு கேள்வி அடிக்கடி உள்ளிருந்து கேட்குறாங்க. நேரடி மொழி என்றால் என்ன? பேச்சு மொழி கவிதை மொழி பாடத்தில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என்று எவற்றை குறிப்பிடுகிறார்? கவிஞர் உலகிற்கு வேண்டும் நானும் ஒரு துளியாய் என்று கூறுவதன் நயத்தை விளக்குக. அடுத்து அதாவது என்னுயிர் தமிழ் மொழி என்பேன் எனும் தலைப்பில் நீங்கள் கொண்டுள்ள மொழிப்பற்றை விளக்குக. இந்த கேள்வி ஒரு சில உரைகளில் தவறாக இருக்குது. குறிப்பாக ஈசி மற்றும் கோனார் தமிழ் உரையில் தவறாக இருந்ததை நான் பார்த்தேன். இது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, நம்ம படிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. தமிழ் மொழி தான் நம்மளுடைய உயிர் என்று சொன்னால் அதற்காக நாம் செய்ய வேண்டியவை என்னென்ன, நம்மளுடைய மொழி பற்று என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதற்கு முன்பாக இலக்கண வினா ஒன்று. மொழி முதல் எழுத்து, மொழி இறுதி எழுத்துக்கள் எவை? ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டுகள் தருக. மொழி முதல் எழுத்து இருபத்தி ரெண்டு, மொழி இறுதி எழுத்துக்கள் இருபத்தி நான்கு. இவை ஒவ்வொன்றையும் எழுதி அதற்கு உரிய எடுத்துக்காட்டு ஒன்று எழுதணும். அடுத்து நெடுவினா, நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள்? விளக்குக. சிம்போனிக் தமிழரும் ஆஸ்கர் தமிழரும் இசைத்தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் குறித்து நும் பாடப்பகுதி வழி விளக்குக. அடுத்து இரண்டாவது எல்ல பார்க்கலாம். இரண்டு மதிப்பெண் வினாக்கள். தமிழகத்தின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக.
உழுவோர்க்கெல்லாம் விழுமிய வேந்து நீ, இத்தொடரின் பொருள் யாது? ஐந்து வேளாண்மை மந்திரங்கள் யாவை? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. உள்ளிருந்து சில கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மதிப்பு கூட்டு பொருள் என்றால் என்ன, ஊடுபயிர் என்றால் என்ன, இது மாதிரி கேள்விகள் பார்த்துக்கொள்ளுங்கள். நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். வேதிக்கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா? உங்கள் கருத்தை எழுதுக. ஐங்குறுநூறு காட்டும் திணை முதற் பொருள் கருப்பொருள்களை அட்டவணைப்படுத்துக. அடுத்து ஒரு இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் முடிஞ்சால் மட்டும் படிச்சுடுங்க. அதாவது முடியாதவர்கள் இதை சாய்ஸில் விடுற மாதிரி வச்சுடுங்க, ஏன்னா முக்கியமான கேள்வி தான். சரி, அதாவது இவ்வையின் யாமெல்லாம் செவ்விதின் துண்ணின் தலைப்பதற்கு இடமில்லை, இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. மனோன்மணியத்தில் இருக்குது. அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். புல் நாங்கூழ் புழுவை நோக்கி நடராஜன் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை, உயிரின பாதுகாப்பு ஆகியவை குறித்து நீங்கள் அறிந்தவற்றை எழுதுக. அடுத்து வாழ்வியல் பகுதி திருக்குறள் இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தீயினால் சுட்டதை புண்ணென்றும் நாவினால் சுட்டதை வடு என்றும் வள்ளுவர் கூற காரணம் என்ன? சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? மருந்து எது? மருந்து மரமாக இருப்பவர் யார்? நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். புகழுக்குரிய பண்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? புகழின் பெருமையை பொதுமறை வழி விளக்குக. அடுத்து விரும்பியதை அடைவது எப்படி? குறள் வழி விளக்குக. அடுத்து அணிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. மூன்று அணிகள் மிக மிக முக்கியமானது. வேற்றுமை அணி, உவமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி.
இன்னொரு அணியும் கொடுக்கப்பட்டிருக்குது, ஆனால் இந்த மூணு அணியும் நல்லா படிச்சிருங்க. அதாவது பிரிது மொழிதல் அணி அதுவும் கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வில் உயர்த்தும், முப்பால் வழி விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து மனப்பாட பாடல், ஒரே ஒரு பாடல் தான், ஒன்றாவது இயல்ல யுகத்தின் பாடல்கள். அதுபோக மனப்பாட குரட்பாக்கள் பத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மதிப்பெண் இரண்டு இயல்ல இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் படித்துக் கொள்ளணும். உள்ளிருந்தும் ஒரு மதிப்பெண்கள் கேட்கப்படும். அடுத்து மொழி பயிற்சி, ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி ரெண்டாவது இயல் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த மொழி பயிற்சி இருக்கும். ஒன்றாவது இயலில் அந்த நம்மை அளப்போம் பகுதிக்கு அடுத்து அது முடிஞ்சதுக்கப்புறமா அவற்றை பார்த்துக்கொள்ளணும். அதில் மொழிபெயர்ப்பு அதெல்லாம் இருக்கும், அதுலேருந்து வினாக்கள் வரும். ஒரு முறை பார்த்தா போதுமானது. அடுத்து இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.